காவேரியின் கொடைக்கானல் பயணம் குமரன் மூலம் விஜய்க்கு தெரிய வந்தது. துடித்துப் போன விஜய். சந்தேகத்தில் காவேரியை பார்த்து கொண்டிருக்கும் கங்கா. காவேரியின் சமாளிப்பினை இல்லாமாக்கிய குமரன். ஒருவாறாக வெண்ணிலாவினதும் பசுபதியினதும் பிரச்சனைகள் தீர்ந்தன. கங்காவின் அங்கலாய்ப்பு. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. விளையாட்டாக நவீன் சொல்வதாக ஜமுனாவின் நினைப்பு. செய்கிறதெல்லாம் செய்துவிட்டு நெவினுடன் வாழலாம் என்று நினைப்பது ரொம்ப ஓவராக தெரியவில்லையா? எவ்வளவுதான் ஒரு மனுஷனை சந்தேகிப்பதும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதும் நெவினும் அநேகமான மனுஷர்கள் போன்று உணர்ச்சி உள்ளவன்தானே. இதை ஏன் ஜமுனாவால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை? அட, எவ்வளவோ நாடகமாடி நெவினை பிளாக்மெயில் பண்ணித்தானே கல்யாணம் பண்ணினா. இப்படியெல்லாம் தில்லுமுள்ளு பண்ணி நெவினின் குடும்பத்துக்குள்ளேயே புகுந்த ஜமுனாவுக்கு அந்த வாழ்க்கையினை தக்க வைக்க முடியவில்லையே. இது மட்டுமல்லாமல் ஜமுனா ஐஏஎஸ் சோதனைக்கு படிக்கிறாவாம். தன்னுடைய வாழ்க்கையினை நெவினுடன் ஒழுங்காக நடத்த முடியாத, அவனுடைய மனதினை விளங்கிக் கொள்ள முடியாத ஜமுனா என்னென்று பொதுமக்களின் பிரச்சனைகளை விளங்கிக் கொள்ளுவா? சந்தேகம் என்ற குணாதிசயமானது ஒரு பெண்ணின் நிறமூர்த்தத்திலேயே இருக்கின்றது போலும். எல்லாரும் ஒரே மாதிரியாகத்தானே இருக்கின்றார்களே. அதற்காக ஆண்களை தூக்கி தலையினிலே வைக்கவும் கூடாது. பெண்களின் சந்தேகத்திற்கு வித்திடுவதும் பிள்ளையார் சுழி போடுவதும் ஆண்களாச்சே. சரிதானே நான் சொல்லுவது? காவேரி விஜயின் கோள்களை எடுக்காத போதும், விஜய்க்கு காவேரி கோள் பண்ணாமல் இருக்கும் போதும் விஜய்க்கு ஒரே குழப்பமாக இருக்கின்றது. ஏன், என்ன நடந்தது காவேரிக்கு என்று புரியாமல் மிகவும் குழம்பிப் போனான் விஜய். இதற்கெல்லாம் சூத்திரதாரி பாட்டிதான் என்றால் என்ன நடக்குமோ தெரியாது. தாத்தா அன்பரசினை வெளியே போய்விடு என்று சும்மா சொல்லவில்லை. அன்பரசு ஒரு வெட்கமும் இல்லாமல் மாமா என்று கூறிக்கொண்டு வருவானாக இருந்தால் இதனை கொஞ்சம் யோசிக்க வேண்டுமென்றில்லை, ரொம்ப யோசிக்க வேண்டும். பாம்பு காலை மீண்டும் சுத்துகிறது என்று நினைக்கத் தோன்றுகின்றது. இந்த இடத்தில் விஜய் அன்பரசு பாட்டி இருவரையும் ஒரே இடத்தில் சந்திக்கிறான் என்றால், அதாவது விஜய்க்கு பாட்டிதான் காரணம் காவேரி தன்னிடம் இருந்து விலகிப் போவதற்கென்று தெரிந்திருந்தால் யாரை விஜய் மன்னிப்பான்? இருவரும் மன்னிப்பு கேட்டால் அன்பரசையா அல்லது பாட்டியையா? என்னை பொறுத்தமட்டில் அன்பரசைத்தான் விஜய் மன்னிப்பான். ஏனென்றால் அன்பரசு எல்லாம் நேராகச் சொன்னான். பொய்யினை வடிவாகவும் நம்பக்கூடிய விதமாகவும் முகத்துக்கு நேராகவும் சொன்னான். ஆனால் பாட்டியோ அறையினுள்ளே வைத்து ரகசியமாக எல்லாம் செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கின்ற இவர்கள் போன்றவர்களில்தான் மிகவும் நிதானமாகவும் அவதானமாகவும் ரொம்ப கவனமாகவும் இருக்க வேண்டும்.
இப்படிப்பட்ட பாட்டி போன்றவர்கள் யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் மன்னிப்பை அவர்கள் கேட்டால் மன்னித்துவிட்டு விலத்தி வைக்க வேண்டும். இது எனது அபிப்பிராயம். ஆரம்பத்திலே நான் சொன்னது போன்று ஜமுனாவின் பிஹேவியரானது மிகவும் கேவலமாக போய்க் கொண்டிருக்கின்றது. அவளுடைய வாழ்க்கைக்கு சூனியம் வைப்பதற்கு வெளியாலே இருந்து ஒருதரும் வர தேவையில்லை. ஜமுனாவே தனக்குத்தானே சூனியத்தினை வைக்கின்றா. இதனால் அவளுடைய வாழ்க்கை நரகமாக போகப் போகின்றது என்று அவளுக்கே தெரியவில்லை. இப்போது பார்த்தீங்களா, பொறுத்திருந்தான் நெவின். இறுதியாக வைத்தானே ஆப்பு ஜமுனாவுக்கு. இதனை எதிர்பார்த்திருக்க மாட்டாள் ஜமுனா. இப்படித்தான் வாழ்க்கையிலே பிழைகள் இருக்கும் தான். அதை அவரவர் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவர் மற்றவரைக் கண்டு பிடித்து பிரச்சனைகளை வளரவிடாமல் தானாகவே அப்பிழைகளை கண்டுபிடித்து திருத்திக் கொள்ள வேண்டும். பின்பு வாழ்க்கையிலே அந்த பக்கத்தினை பிரட்டவே கூடாது. பிரட்டி பார்ப்போமே, அப்ப தப்பி விட்டோம் தானே என்று நீங்கள் யோசித்துத்தான் பாருங்களேன். அப்ப தெரியும் பத்திரகாளி கோவிலில் இல்லை, உங்கள் வீட்டிலே உங்களோடு தான் இருக்கின்றது என்று. ஜமுனா ஆடித்தானே பார்த்தா. அப்போது அவவின் கை ஓங்கி இருந்தது. எப்ப மட்டும்? நெவின் சத்தம் போடாமல் இருக்கும் மட்டும். எப்ப நெவின் எல்லாத்தையும் அடுக்கு, நாளைக்கு நீ உன் அம்மா வீட்டை போக வேண்டும் என்று சொன்னதும் ஜமுனா இந்தாங்க காப்பி, சூடு ஆற முதல் குடியுங்க என்று சொல்ல வேண்டியதாயிற்று. இது தேவைதானா ஜமுனாக்கு? என்றாலும் பாவந்தான் அவள். ஒரு பிரச்சினையினை காவேரி முடித்து வைக்க ஜமுனா வேதாளம் முருங்கை மரத்தை விட்டு இறங்குறதாக இல்லை. பசுபதியை சிறைக்குள்ளேயே போய் விரட்டிவிட்டு நிம்மதியாக தன் எல்லா ஆசாபாசங்களையும் தொலைத்தவளாய் உலகமே வெறுமனையாக இருப்பது போன்ற உணர்வுகளுடன் வயிற்றினில் பிள்ளையையும் மனத்தினில் பாரத்தையும் சுமந்தவளாக வீட்டை விட்டு புறப்பட்ட காவேரி பஸ்ஸுக்காக காத்திருந்த நேரம் விஜயை காண வேண்டி வந்தது. இது நல்ல சகுனமா அல்லது கெட்டது விலகுதா? இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks சேனலாகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த வாழ்க்கையின் கதைகளினை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும் இவ்வாறான வாழ்க்கை நிலைகள் எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும் இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். இனி காவேரி ஒன்றும் யோசிக்கவில்லையா? கற்பம் தரித்ததிலிருந்து தகப்பனுக்கு கூடாதா? அக்கற்பம்தான் இருவரின் பிரிவுக்கு வித்திட்டதா? இதனை எம் சமுதாயம் எவ்வாறு பார்க்கும்? நானா இதை என் வாயால சொல்ல வேண்டும்? அந்த கருவை இன்னமும் இந்த உலகத்தை பார்க்காதது என்ன பாவம் அப்படி செய்திற்று? ஆனால் திண்டு தண்ணி குடிக்கும் சமுதாயத்தின் பிரச்சனைகளை எதிர்த்து நிற்க புறப்படுகின்றாள் காவேரி.
விஜய் தாத்தா பாட்டியினை விட்டு காவேரியின் பின்னால் போவானா? ஆனால் இந்த விஷயத்தில் காவேரி கருவின் மேல் போட்ட சத்தியத்தினை காப்பாற்றத்தான் செய்வாள். இப்போது விஜயை கண்டாலும் இனி மாறுவேடத்திற்கு மாறி உலகில் உலவுவதற்கு அநேகமான வாய்ப்புகள் காவேரிக்கு உண்டு. நீங்கள் என்னதான் நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.